Welcome friends, மகாநதி அடுத்த எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். குமரன் அவரோட ஃபைனல் ரவுண்டில் இப்போ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காமிக்கிறாரு. தன்னால தான் காவேரியோட லைஃப் இந்த மாதிரி கேள்விக்குறியாயிருச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாரு குமரன். அதனால காவேரிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரியான ஒரு கான்செப்டை மேக் பண்ணி நடிச்சு காமிக்கிறாரு. அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடிச்ச உடனே ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கிளாப் பண்றாங்க. ஜட்ஜுமே குமரனை பாராட்டுறாரு. நடிக்கும்போது நானே ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அந்த அளவு பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு அப்படின்னு பாராட்டுறாரு. கடைசியா இப்போ டைட்டில் வின்னரை பத்தி அனௌன்ஸ் பண்றாங்க. குமரன் தான் அந்த டைட்டில ஜெயிச்சிருக்கிறாரு. சாரதாவுமே இப்போ குமரனை பாராட்டி பேசுறாங்க. இந்த சூழ்நிலையில மனசு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, இந்த நேரத்துல நீங்க இந்த மாதிரி வின் பண்ணது ஆறுதலா இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. குமரன் காவேரிட்ட உன்கிட்ட இருந்து எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாரு. ஏன் மாமா இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க காவேரி. எப்போதுமே நீங்க எனக்கு சப்போர்ட்டிவா என் கூட நிப்பீங்கன்னு சொன்னீங்களே, அந்த ஒரு வார்த்தை போதுமாமா, எனக்கு அவ்வளோ தெம்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க காவேரி. கான்டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. போற வழியில பாட்டி இப்போ குமரன்ட்ட சொல்றாங்க, இவ்வளவு பெரிய போட்டியில வின் பண்ணிருக்கிற குமரா, மச்சினிச்சிகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேக்குறாங்க. குமரன் சொல்றாரு, உனக்கு சாப்பாடு வேணும்னா நேரா கேளு பாட்டி, நீ எதுக்கு அவங்கள வச்சு கேக்குற அப்படின்னு கேக்குறாரு. காவேரியும் அவங்க பங்குக்கு கலாய்க்கிறாங்க. பக்கத்து இலைக்கு பாயசம் கேக்குற மாதிரில பாட்டி நீ கேக்குற அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல ஒரு ஜூஸ் கடை வருது, அங்க வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றாரு குமரன். இதுக்கிடையில இவங்க போற காரை ஃபாலோ பண்ணிட்டே விஜய் பின்னாடி ஒரு ஆட்டோல வந்துட்டு இருக்கிறாரு. நான் சொன்னதுக்காக இப்ப ஜூஸ் கடையில நிப்பாட்ட சொல்றியா நீனு அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. அதெல்லாம் இல்ல பாட்டி, ஏற்கனவே எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு தான் வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு குமரன். இதுக்கிடையில எல்லாருமே இப்போ ஜூஸை குடிச்சிட்டு கிளம்பி போறாங்க. அவங்க போற காரை ஃபாலோ பண்ணிட்டே விஜய் போறாரு. எவ்வளவு தூரம் தான் போவாங்க, இது என்ன ஏரியான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இதுக்கிடையில கார் ஒரு வீட்டு வாசல்ல போய் நிக்குது. மகாராணி இங்கதான் இருக்கிறீங்களோ அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். ஒரு வழியா காவேரி இருக்கிற இடத்த இப்போ கண்டுபிடிச்சிடுறாரு விஜய். அநேகமா காவேரி வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து விஜய் தங்க போறாரு. அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.